இது வந்து முத்துப்பட்டினம் பெரிய வீடு அப்படின்னு காரைக்குடி பக்கத்தில் இருக்கு. செட்டியாருங்க வீடு. இந்த அரண்மனைலாம் கிடையாது, வீடு தான். ரொம்ப அழகா அந்த காலத்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்றாங்க. வீட்டை உள்ள ஒரு சுற்றி பார்க்கலாம். இப்படியே நுழைஞ்ச உடனே ரெண்டு பக்கம் பெரிய திண்ணை, உள்ள வரும் ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கு. மேலெல்லாம் செமையா ரொம்ப அழகா டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சுத்தியும் மாடம் அப்படின்னு பால்கனி மாதிரி இருக்கு. நம்ம உள்ள போறோம்.
உள்ள வளர்ப்புல.
உள்ள இருக்கிறதுக்கு வந்து பட்டாளம் அப்படின்னு பேரான். இது மித்தம். இது ரெண்டு பக்கமும் ரூம் ரூமா இருக்கும். இதுலயே ஒரு இது இருந்ததா அது ஒத்த வீடு, ரெண்டு ரூமா இருந்ததுன்னா அது ரெட்டை வீடு அப்படின்லாம் இருக்கு. மாடியிலையும் வீடு இருக்கு. இது ரெண்டு மாடியாவது இருக்கும். ரெண்டு மாடி மேலே போற மாதிரி இருக்கும் வீடு. இந்த மாடம், இந்த ஜன்னல்லாம் இருக்கிற இடத்துல நிறைய ஓவியங்கள் இருக்கு. இது ஃபுல்லா ஓவியங்கள், ஏதோ ஒரு ராமபக்தரோட கதையை சொல்ற ஓவியங்கள் இருக்கு. அங்கங்க கண்ணாடி வச்சிருக்காங்க, பழைய காலத்து கண்ணாடி. இதெல்லாம் பர்மா தேக்கு. இவங்கெல்லாம் செட்டியாருங்கெல்லாம் வந்து மலேசியா, பர்மா அங்கெல்லாம் வேலைக்கு போகும்போது இது பிள்ளையார் அங்கிருந்து தேக்கு வாங்கி வாங்கி அவங்க பேரை பொறிச்சு கடல்ல போட்டுருவாங்க. அது வந்து தொண்டி துறைமுகத்துல வந்து சேரும். அது தானாவே கடல் கரண்ட்ல அது இங்க எடுத்து அவங்க பேரை பார்த்து எடுத்துக்கிட்டு அதை வச்சு வீடு கட்டியிருக்காங்க. டைல்ஸ்லாம் வந்து சாதாரண டைல்ஸ்லாம் இங்கேயே கிடைக்குது ஆத்தங்குடியில. சிலதெல்லாம் ஜப்பான், ஜெர்மனி அங்கேருந்து வாங்கி இம்போர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகான வீடு.